ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டு இருந்தாருங்க, ரெண்டு கிலோ chicken biryani simple and ஈஸியா செஞ்சு காட்ட சொன்னாரு. அவருக்கு அத்தனை வீடியோ போடுறோம். வீடியோவை எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல அடுப்பத்தை வச்சுட்டு பாத்திரம் அடுப்புல வச்சுக்கலாங்க. இப்ப பாத்திரம் சூடாயிருச்சுங்க. ஒரு அரை லிட்டர் வந்து ரீஃபண்ட் ஆயில் சேர்த்திக்கலாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா biryani வந்து ரொம்ப மசாலாவெல்லாம் நிறைய போடாம ஸ்மூத்தான ஒரு biryani தான் செஞ்சு காட்ட போறேங்க. இப்ப எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்ப நம்ம வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. இப்ப ரெண்டு கிலோவுக்கு வந்து நான் வந்து நானூறு கிராம் வந்து பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸா கட் பண்ணியிருக்கேன். இதை சேர்த்திக்கலாம். இப்ப பாருங்க, வெங்காயம் நல்லா பொன்னிறமா வதங்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல நம்ம அடுப்பை கொஞ்சம் சிம்ல வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்த ஒவ்வொரு பொருளும் போடும்போது அடிபத்தக்கூடாது. பாருங்க, வெங்காயம் ஒரு நைன்டி பர்சன்ட் பொன்னிறமா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அஞ்சு பச்சை மிளகா, ரெண்டு கைப்பிடி கொத்தமல்லி, ரெண்டு கைப்பிடி வந்து புதினா, இதெல்லாம் சேர்த்து ஒரு பேஸ்ட் அரைச்சிருக்கிறது அப்படியே சேர்த்துக்கலாம். பேஸ்ட் சேர்த்துனதுக்கு அப்புறமா இந்த பச்சை வாடை போற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுறலாம். இப்ப குயிக்கா ஒரு biryani செய்யணும்னா இந்த மெத்தேடை யூஸ் பண்ணுங்க. இல்ல ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னா நீங்க தனித்தனியாவே கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகா போட்டுக்கலாம். நம்ம இதை முதல்ல போட்டு வதக்கும் போது பாத்தீங்கன்னா பிரியாணியோட ஃபிளேவர் கடைசி வரைக்குமே சூப்பரா இருக்கும். நான் ஏற்கனவே ட்ரை பண்ணியிருக்கேன், அதனால சொல்றேன். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட், இருநூறு கிராம் இஞ்சி, இருநூறு கிராம் பூண்டு. இதையும் நல்லா பச்சை வாசனை போற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது இஞ்சி பூண்டு வதங்குறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும். நல்லா வதங்கிட்டுங்க. நல்லா வதங்கினாதான் biryani சூப்பரா இருக்கும். நல்லா வதங்கட்டும். பாருங்க, நல்லா இஞ்சி பூண்டு வதங்கிடுச்சு. அடுத்து வந்து நம்ம தக்காளி சேர்த்திக்கலாம். ரெண்டு கிலோவுக்கு வந்து அரை கிலோ தக்காளி சேர்த்திக்கலாம். ரெண்டு கிலோவுக்கு வந்து அரை கிலோ தக்காளி போதுங்க. ஒரு கிலோவுக்கு வந்து கால் கிலோ, அதனால ரெண்டு கிலோவுக்கு அரை கிலோ சேர்த்திருக்கேன். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். மிளகாத்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துவேன் ரெண்டு கிலோவுக்கு. இன்னைக்கு பச்சை மிளகா அரைச்சிருக்கிறதுனால ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்திருக்கேங்க. இதை அப்படியே சேர்த்திக்கலாம். நல்லா வெயில் காலம், அதனால கொஞ்சம் காரம் அளவாவே இருக்கட்டும். இப்ப மிளகாத்தூள் சேர்த்தி ஒரு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சுங்க. அடுத்தது வந்து ஹோம் மேடு biryani மசாலா. இது நானே ரெடி பண்றதுங்க. நம்ம நல்லா எல்லா ஸ்பைஸும் சேர்த்து நான் அரைச்சிருக்கேன். இது பாத்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஒரு கிலோவுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன், ரெண்டு கிலோவுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அப்படியே சேர்த்திக்கலாம். இப்ப ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லா சேர்த்துறதுனால நம்ம முதல்ல எல்லாம் தாளிப்புக்கு நம்ம வந்து பட்டை, கிராம்பு, லவங்கம் எல்லாம் சேர்த்த வேண்டியது இல்லைங்க. இதுவே போதும்.
பாருங்க, மசாலா சேர்த்துனதுக்கு அப்புறம் நல்லா நல்ல ஒரு ப்ரௌன் கலர்ல வந்துருச்சு பாத்தீங்களா? சூப்பரா இருக்கும். ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுறலாம். பாருங்க, மசால் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்ல ஒரு ப்ரௌன் கலர் வந்திருக்கு மசால். இந்த ப்ரௌன் கலர்ல வரும்போது biryani வந்து லைட் ப்ரௌன் ஷேடு வரும். இங்க பாருங்க, மசால் பாருங்க என்ன கலர்ல வந்திருக்கு. biryani மசாலா சேர்த்தி ஒரு நிமிஷம் ஆச்சுங்க. அடுத்தது நம்ம தயிர் சேர்த்திக்கலாம். இருநூறு கிராம் கெட்டி தயிர் சேர்த்திக்கலாம். தயிர் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேல வந்துருச்சு. இப்போ உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு கிலோவுக்கு ஒரு கைப்பிடி, ரெண்டு கிலோவுக்கு ரெண்டு கைப்பிடி. உப்பு சேர்த்துறதுக்கு அப்புறமா ஒரு நிமிஷம் கலந்துக்கலாம். ஃபைனலா பாத்தீங்களா இந்த பிரியாணியோட மசாலா பாருங்க, பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு, செம்மையா இருக்கு பாருங்க. சுத்தமா எல்லாம் கரைஞ்சிருச்சு. தக்காளி ஒண்ணு ரெண்டு கரையாம இருக்கு, இப்ப அதுவும் கரைஞ்சிரும். ரெண்டு கிலோ வந்து சிக்கனை ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். இதை அப்படியே சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்துனதுக்கு அப்புறமா ஒரே ஒரு நிமிஷங்க, ஒரு நிமிஷம் இந்த மசாலா பரட்டிக்கலாம். அதிக நேரம் வேண்டாம், ஒரே ஒரு நிமிஷம் தான். சேர்த்தி ஒரு ஒண்ணுல இருந்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஆச்சுங்க. இப்ப நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். இப்ப ரெண்டு கிலோவுக்கு வந்து நான் வந்து ஒரு ரெண்டரை லிட்டர் தண்ணி சேர்த்திக்கிறேன். இப்ப தண்ணி சேர்த்துனதுக்கு அப்புறமா நல்லா ஒரு கலந்து விட்டுக்கலாங்க. உப்பெல்லாம் செக் பண்ண வேண்டாம், நம்ம ரைஸ் போட்டு அப்புறம் உப்பு செக் பண்ணிக்கலாம். இப்ப மூடி போட்டுடலாம். ரைஸ் வந்து ரெண்டு கிலோவை ஒரு ரெண்டு தடவை வாஷ் பண்ணி வச்சிருக்கேன், ஊறிட்டு இருக்குது. இதை நம்ம வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்ப தண்ணி கொதிக்கல பாத்துடலாங்க. நல்லா உல நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து இப்போ லெமன் சேர்த்திட்டு அப்படியே அரிசி சேர்த்திக்கலாம். இன்னைக்கு ரெண்டு லெமன் ஜூஸா புளிஞ்சிருக்குங்க, அப்படியே ஊத்திக்கலாம். ரெண்டு கிலோ சீரக சம்பா அரிசியை இருபது நிமிஷம் ஊற வச்சிருக்கிறேங்க, அப்படியே சேர்த்திக்கலாம். இப்ப நம்ம ரைஸ் சேர்த்தியாச்சுங்க. ரைஸ் சேர்த்துனதுக்கு அப்புறமா ஒரு ஒரு நிமிஷம் இதை அப்படியே மூடி வச்சிருவோம். அதுக்கப்புறம் நம்ம திறந்து கிளறி விட்டுக்கலாம். இப்ப ரைஸ் சேர்த்தி ஒரு நிமிஷம் ஆச்சுங்க, நம்ம திறந்துக்கலாம். அப்படியே நல்லா ஒரு சிக்கன்ல அடிபடாம நல்லா கிளறிக்கலாங்க. இப்ப இந்த நேரத்துல நம்ம வந்து உப்பு செக் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெயெல்லாம் தள்ளி விட்டு போட்டு புளிப்பு, உப்பு, காரம் எல்லாமே சூப்பரா இருக்குங்க. மறுபடியும் கிளறி விட்டுறலாம். இப்ப அடுப்பு பார்த்தீங்கன்னா ஒரு ஹை ஃபிளேம்ல வச்சிருக்குங்க. இப்ப ரைஸும் ஓரளவுக்கு குக் ஆயிட்டு இருக்கு. கொஞ்சமா நம்ம அளவை குறைச்சிக்கலாம், தீயோட அளவை நம்ம குறைச்சிக்கலாம். குறைச்சிட்டு ஒரு இடம் கலந்து விட்டுக்கலாம்.
இப்ப பாருங்க, தண்ணி நல்லா ஓரளவுக்கு நைன்டி பர்சன்ட் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நம்ம வந்து ஸ்டவ்ல வந்து நம்ம தம் போடுறோம், கேஸ் அடுப்புல தம் போடுறோம்னா தண்ணி நல்லா ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து நல்லா இஞ்சினதுக்கு அப்புறமா தம் போடுங்க. இல்ல அடுப்புல போடுறதா இருந்தா கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் பரவாயில்ல, இஞ்சிக்கும். இப்ப நம்ம வந்து கேஸ் அடுப்புல தான் செய்யறோம், அதனால தண்ணியை ஓரளவுக்கு ட்ரை பண்ணிக்கலாம். ரைட், இப்ப நான் தண்ணி நல்லா இஞ்சிருச்சுங்க. நம்ம மட்டம் பண்ணி தம் போட்டுடலாம். இப்ப நல்லா மட்டம் பண்ணியாச்சுங்க. இப்ப நம்ம கொஞ்சமா கொத்தமல்லி இலை, வெறும் கொத்தமல்லி இலை மட்டும் கொஞ்சமா தூவிக்கலாம். இப்ப தண்ணி சுடுதண்ணி வச்சாச்சுங்க. அடுத்தது ஒரு கனமான ஒரு தோசைக்கல் வச்சுக்கலாம். இப்ப biryani பாத்திரத்தை இந்த தோசைக்கல் மேல வச்சுக்கலாங்க. கனமான தீ வந்து ஒரு மீடியமான பிளேம்ல எரிஞ்சிட்டு இருக்குங்க. கனமான தோசைக்கல் மேல நம்ம biryani பாத்திரத்தை வச்சாச்சு. இப்ப நம்ம வந்து சுடுதண்ணியை மேல வச்சுக்கலாம். இப்ப சுடுதண்ணி மேல வச்சாச்சுங்க. இப்ப ஒரு மீடியமான பிளேம்ல ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் அதை விட கொஞ்சம் சிம்ல வச்சுட்டு அப்புறம் நம்ம இறக்கி தம் உடைச்சிடலாங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்ப தம் போட்டு ஒரு இருபது நிமிஷம் ஆச்சுங்க. இருபது நிமிஷம் ரெஸ்ட் விட்டுருக்குறோம். இப்ப நம்ம திறந்து பார்த்துடலாம். அடடா, அருமையான ஒரு மணமான சூப்பரான ஒரு biryani ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பரான சிக்கனமான சிக்கன் பிரியாணிங்க. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியா இருக்கு. மசாலா எல்லாம் ரொம்ப போடல, வெங்காயம் தக்காளி எல்லாம் அளவா போட்டிருக்கோம். ரொம்ப அழகா ஸ்மூத்தா சாப்பிட்றதுக்கு மெது மெதுவாகவும் இருக்கும், உதிரி உதிரியாகவும் இருக்கும். அந்த மாதிரி டைப்ல செஞ்சிருக்கேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ பார்க்கலாங்க. பாய்.